காலை வணக்கம். இது என்னன்னா ஒரு சின்ன தீர்ப்பு தான் இருந்தாலும் அவ்வப்போது உதவிக்கு வருகிற தீர்ப்பு. இது A I R two thousand twenty five Chhattisgarh one nought nine A I R two thousand twenty five Chhattisgarh one nought nine Harish Harihar Prasad versus Sulochana Ashish. இந்த சுலோச்சனா ஆஷிஷோட வீட்டுக்காரர் இறந்து போயிடுறாரு. அவர் இறந்து போன உடனே அந்த அம்மா இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டோட அவங்க வீட்டுக்காரோட இன்சூரன்ஸ் பணம் ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து சக்சஷன் சர்டிஃபிகேட்டு சிவில் சூட் போடுறாங்க. அது டிகிரி ஆகுது. அது மேலே அப்பீல் போடுறாங்க. அப்பீல் ரிஜெக்ட் ஆகிடுது. சத்தீஸ்கர் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, அந்த அம்மா வந்து இறந்த அவங்க வீட்டுக்காரர் இறக்கும்போது Section eight of Hindu Succession Act பிரகாரம் ஆட்டோமேட்டிக்காக அந்த அம்மாவுக்கு பங்கு இருக்குது அப்படின்னு. அந்த அம்மாவோட இரண்டாவது கல்யாணம் வந்து இது எந்த வகையிலும் பாதிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் ஒரு வாட்டி படிச்சுக்குங்க. இது ரொம்ப important judgment. After two thousand five amendment to Hindu Succession Act இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் இப்போ நம்ம பேச தேவையில்லை இந்த கேஸை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த அவர் இறந்தார். அந்த இறந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த அவருக்கு அந்த அம்மாவுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு அந்த அம்மாவுக்கு வந்து சேர்ந்துடுது. பிரித்து கொடுக்குறதுக்கு லேட்டாக ஆனாலும் ஆட்டோமேட்டிக்லி டிவால்வ் ஆனார். ஸோ அதுக்கப்புறம் அந்த அம்மா கல்யாணம் பண்ணிக்கிறது வந்து அதை வந்து பாதிக்காது. இதே ஸ்கேல் தான் கன்வர்ஷன்லேயும் வரும். அப்புறம் அந்த இன்னொரு ப்ரொவிஷன் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. காலை வணக்கம், நன்றி.